அந்த குழம்பு ஊற்றி ஊற்றி.
சரி, எடப்பட்ட நாள் ஒரு நாளைக்கு நீ போட்டு போட்டு வாங்க போய் பெட்டாசி வாசல் இருந்து அடைச்சிட்டு வந்தோம். சொன்னா நான் போட்டேன்.
உப்பு இதை நைஸுக்கு.
உப்பு உப்பு போடாதீங்க பாருங்க. கட்டு போட்டு.
ஆ பார்த்து பார்த்து மொல்ல மொல்ல
ஆ பொடி.
பொடி எடுத்து பாப்பா.
இன்னொரு வாட்டி குழம்பு ஊற்று. பெப்பர் போடாம, பெப்பர் வேணாமா?
பொடியை போட்டு நன்றாக வதக்கவும்.
பெப்பர்.
பெப்பரை போடவும்.
கடைசியில்
கறியை போட்டு நன்றாக வதக்கவும். இப்போ கறி கொட்டுறாங்க பாருங்கள்.
யாரு யாருக்கு
ம் இப்போ நல்லா கிளறி விடுங்க, கிளறி விடுங்க. கிளறாங்க பாருங்கள். ம் தண்ணி நல்லா கிளறாங்க. இப்போ பெப்பர் எடுத்து வந்து போடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றுறாங்க. இப்போ நல்லா கிளறாங்க. பெப்பர் கொஞ்சம் போடுறாங்க.
சரி.
பெப்பர் போட்டு நம்ம போடாதீங்க, நம்ம போடாதீங்க, ரொம்ப காரம் அடிக்க போகுது.
ஆமாம், நல்லா காரம் வாயில் எரியுது.
இப்போ கறி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்களா? இதில் கொஞ்சம் போடுங்க.
காட்டி போயிட்டு வந்தா நம்ம நேற்று
ஆ கறி போட்டாங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்து எப்படின்னு பார்க்கலாங்களா? தம்பி நீ டேஸ்ட் பாரு சாமி, டேஸ்ட் பாரு.
யாருக்கு சொல்ற போட்டு விடையா?
ஓட்டுறோமா சுடுதா? கறி எடுத்தாச்சுங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறோமுங்க. நல்லா இருக்குதுங்க.
அதான் இந்த இது அது என்னமோ டிவின்னு சொல்லுவாங்க.
உப்புல இருக்கிறதா?
உப்பெல்லாம் நல்லா இருக்குதுங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குதுங்க.